மேனுவல் ட்ரேடிங்கில் ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு டெய்லி ட்ரேட் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது, இல்லாட்டினா அனலைஸ் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ உங்களுக்கு டைம் தான் ஒரு க்ரூஷியலாக ப்ளே பண்ணும். மெயினாக இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லைவ் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுற நேரம் தான் உங்களோட ஜாப் இருக்கும். ஸோ அவங்களுக்கு ரொம்பவே சிக்கலாக இருக்கும். ஸோ நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கல, ஒரு நார்மலாக நாங்கள் பண்ணுறதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால், இதில் உங்களால் டெய்லி கான்ஸ்டண்ட்டாக ட்ரேட் பண்ணிட முடியும். அடுத்து இதில் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ ட்ரேடிங் வந்து இதில் ஆட்டோமேட்டிக்காக தான் நடக்கும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக பை பண்ணி உங்களுக்கு செல் பண்ணி கொடுத்துரும். ஜஸ்ட்டு டெய்லி ஆர்டர் மட்டும் பஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது மார்க்கெட் ஓப்பனாக இருக்கலாம் முன்னாடி ஒரு 9 o'clock ஒரு 8:45க்கே ஆர்டர் பஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஸோ நான் டெய்லி வந்து ஒரு 8:15க்கு தான் ஆர்டர் வந்து நான் டெய்லி பஞ்ச் பண்ணுறேன். அதாவது என்ன ஸ்கிரிப்டில் ட்ரேட் பண்ண போகிறோம், நிஃப்டியா பேங்க் நிஃப்டியா, எத்தனை லாட் ட்ரேட் பண்ண போகிறோம், ப்ராஃபிட் அமௌண்ட் என்ன, ஸ்டாப் லாஸ் அமௌண்ட் என்ன, இந்த பேசிக்கான இன்புட்டை கொடுத்துட்டா போதும். நமக்கு ஒன்ஸ் லைவ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னே நமக்கு ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், இது நிறைய பேர் கேட்குறீங்க, கம்ப்யூட்டர் வந்து ஆனில் தான் இருக்கணும். ஸோ கம்ப்யூட்டர் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோ ட்ரேட் நடக்காது. நெட் கனெக்ஷன் இல்லைனாலும் ஆட்டோ ட்ரேட் நடக்காது. ஸோ இதுவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக இதை சொல்லிடுறேன். ஸோ நமக்கு வந்து டேட்டா வந்து லைவாக ஓடி தான் இந்த ட்ரேடிங் வந்து நடக்குது. என்ட்ரி எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆன 5 மினிட்குள்ளே என்ட்ரி எடுக்கும். ஸோ அந்த என்ட்ரி வந்து எங்களோட ஸ்ட்ராட்டஜி பேஸ் பண்ணி தான் என்ட்ரி எடுக்குது. நாங்கள் ஒரு கோடிங் பண்ணி வச்சுருக்கோம். இருக்கலே ஹை வாலட்டைல் டைம் மார்க்கெட் நல்ல பீக் மூவ்மெண்ட் தர்றது அந்த டைம் தான். ஸோ அதில் மார்க்கெட் எந்த சைடு போகுதுன்னு பார்த்து மேலே ஏறினா கால் ஆப்ஷன், இல்லாட்டி கீழே இறங்கினா புட் ஆப்ஷன் எடுக்கிற மாதிரி நாங்கள் செட் பண்ணி வச்சுருவோம். அடுத்து நமக்கு செட் பண்ணுற அந்த டாரட் ஆர் ஸ்டாப் லாஸ் ஏதாச்சும் ஒன்று ரீச் ஆகையில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு செல் ஆர்டர் போட்டு கட் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஆட்டோ ட்ரேட் நடக்குது. நாங்கள் ஒரு small margin of profit and stop loss set பண்ணி அதில் எக்ஸிட் ஆகிட்டு இருக்கோம். இது டெய்லி 30 மினிட்ஸ் ட்ரேடிங், அதாவது 10 மணிக்குள்ளே உங்களுக்கு ட்ரேடிங் ஆட்டோ ட்ரேடிங் கம்ப்ளீட் ஆயிரும். நீங்கள் இதை உங்களோட ப்ரோக்கர் அக்கௌண்ட்டில் உங்கள் மொபைல் ஆப்லையும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் உங்களால் பண்ண முடியும் தான். அடுத்து இது 10 o'clock மேலே உங்களோட டே டு டே ஒர்க் பார்க்குறக்கும் நீங்கள் போயிடலாம். டெய்லி நீங்கள் இந்த மாதிரி ப்ரீ ஒர்க் ஒரு 9 o'clock 8:45க்கு ஆர்டர் மட்டும் பஞ்ச் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ரிலேட்டட் டவுட் இல்லாட்டி என்கொயரி இருக்குன்னா இந்த வீடியோவை வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள், டீட்டெயில் நான் சென்ட் பண்ணுறேன். இப்போ நான் எப்படி ஆர்டர் போடுறதுன்னு நான் போட்டு காட்டுறேன். ஓப்பன் ஆகிறதுலேருந்து க்ளோஸ் ஆகிற வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத ஆர்டர் பஞ்ச் பண்ணி காட்டுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ஆல்ரெடி பார்த்தாலும் மறுபடியும் பாருங்கள். ஏன்னா எங்கள்கிட்ட இன்ஸ்டால் பண்ணி வாங்கினதுக்கப்புறம் இதே மாதிரி தான் ஆர்டர் பஞ்ச் பண்ணுவீங்க, உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் ஆன மாதிரி இருக்கும். ஆல்கோ ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ ஓப்பன் ஆனோன்னா ஃபஸ்ட்டு நம்ம இருக்க ஓல்டு டேட்டாவை தான் வந்து டெலீட் பண்ணணும். டெலீட்டில் ஆல் கொடுத்துடலாம். அடுத்து டேட்டா ஃபீட் போயிடுவோம். இதுலேயும் ஓல்டு டேட்டாவை டெலீட் பண்ணிடலாம். Open Ami broker, chart open ஆயிடுச்சு.
Bank Nifty 30 DEC. So இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பேங்க் நிஃப்டி ஃபியூச்சர் சார்ட்டை நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ கரண்ட்டில் டிசம்பர் மாதம் போயிட்டுருக்கு. இது எக்ஸ்பைரி ஆகிறது 30ஆம் தேதி எக்ஸ்பைரி ஆகுது. So bank Nifty 30 DEC live start கொடுத்து பேக்ஃபில் டேட்டா கொடுத்துட்றோம். லாஸ்ட்டாக பேங்க் நிஃப்டி என்ன ப்ரைஸ் ட்ரேட் ஆச்சு? ஸோ 60,100 கிட்ட ட்ரேட் ஆயிருக்கு. அப்போ என்ன பண்ண போகிறோம்னா 60,100ல் கால் ஆப்ஷன், 60,100ல் புட் ஆப்ஷன்னு சொல்லிட்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ரெண்டுமே கொடுக்குறதுக்கு காரணம் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆர்டர் பஞ்ச் பண்ணுறோம். லைவ் மார்க்கெட்டில் நமக்கு ஒரு ஐடியா இருக்கும், மார்க்கெட் ஏறுதான் இல்லை இறங்குதான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கும். நம்ம டேரெக்டாக அந்த கால் ஆப்ஷனோ புட் ஆப்ஷனோ போட்டுக்கலாம். பட் லைவ் மார்க்கெட்டில் நம்ம வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே போடுறதுனால ஜஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷனையும் கொடுத்துருவோம். ஆட்டோ ட்ரேடிங்கிறதுனால அதுவே டிசைட் பண்ணிக்கும் உங்களுக்கு கால் ஆப்ஷன் எடுக்கணுமா இல்லை புட் ஆப்ஷன் எடுக்கணுமான்னு. ரெண்டு ஆப்ஷன்லேயும் ட்ரேடிங் நடக்காது, ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனில் தான் ட்ரேடிங் வந்து நடக்கும். ஸோ இங்கே மேலே கால் ஆப்ஷன் செட் பண்ணிடுறோம், கீழே வந்து புட் ஆப்ஷனுக்கு செட் பண்ணுறோம். சீனா கால் ஆப்ஷன், பீனா புட் ஆப்ஷன். ஸோ இந்த மாதிரி தான் டெய்லி வந்து நம்ம ஆல்கோ ட்ரேடிங்கில் ஃபியூச்சர் ஆட் பண்ணிவிட்டு அந்த க்ளோசிங் ப்ரைஸில் ஆப்ஷன் ஆட் பண்ணுறோம். எத்தனை லாட்டுன்றது இங்கே தான் டைப் பண்ணணும். ஒரு லாட்டா, ரெண்டு லாட்டா, அஞ்சு லாட்டான்ட்டு. நான் டெய்லி வந்து 20 லாட்ஸ் ஆர்டர் போடுறேன். பேங்க் நிஃப்டியோட லாட் சைஸ் வந்து 35. ஸோ இந்த மந்த் ஃபுல்லாக 35 இருக்கும். ஜனவரியிலேருந்து 30ஆக சேஞ்ச் ஆகுது. ஸ்டார்டிக்கில் கிளிக் பண்ணிக்கலாம். Dashboard, file, start. இப்போ நமக்கு ஆட்டோ ட்ரேட் வந்து இனிஷியேட் ஆகும். ஒன்ஸ் இது இனிஷியேட் ஆனோன்னே டார்கெட் அமௌண்ட் செட் பண்ணணும். 10,000 ருபீஸ் டார்கெட் செட் பண்ணுறோம். மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ட்ரி எடுத்திருக்கு. ஓப்பனிங் நெகட்டிவாக இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். 11,970ல் ப்ராஃபிட் புக் ஆயிருக்கு. நம்ம செட் பண்ண டார்கெட் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி ஆல்கோவில் என்ட்ரி எடுத்தது எக்ஸிட்டாக இருக்குது. உங்களுக்கு ரிலேட்டட் டவுட் என்கொயரினா அந்த வீடியோவை வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள், டீட்டெயில் நான் சென்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. Thank you.